தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றோம். இது உங்கள் தாமரையின் தொகுப்புகளின் ஒரு ஆய்வு என்ற நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். உங்களுடன் இணைந்திருக்கின்றேன் ஆர்ஜே நஜிமுத்தாவுலா. அந்த வரிசையில் தொகுப்புகளின் ஆய்வு நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். வெளியேற இங்கிலாந்து இங்கிலாந்தின் பேச்சு வார்த்தைக்கு வெளியேற இங்கிலாந்தின் பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற தயார் என்று பிரதமர் பிரதமர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பிரதமர் என்ஜ்லா அறிவித்து அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் ஐக்கிய ஐரோப்பாவில் ஜூனி ஐரோப்பா யூனியனில் இருந்து வெளியேறிய இங்கிலாந்து இங்கிலாந்தின் பேச்சுவார்த்தையை நடத்து நடத்த தயார் என ஜோர் ஜேர்மன் பிரதமர் பிரதமர் ஏஞ்சலோ மெட் ஏஞ்சலோ அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது ஜெர்மன் ஜெர்மனியில் இடம்பெற்ற ஒரு ஜெர்மனியில் இடம்பெற்ற ஜுனிபண்ட் என்ற இருந்த வெளியேறு அதாவது ஒரு மாநாட்டில் இருந்து வெளியேறுவதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதாவது அது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. மக்கள் எல்லாருக்கும் முகம் தெரிந்து தெரிய வைக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. பஷாத், அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூறுகின்றீர்களா?
அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த சமயத்தில் இங்கிலாந்திலிருந்து பிரதமர் ஏஞ்சலோ அவர்கள் வந்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளியேறியதாக ஒரு செய்தி வந்து பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை நாங்கள் பற்றி நாங்கள் நோக்க போனோம்னு சொன்னால், ஒரு யூனியனில் இருந்து திடீரென ஒரு இங்கிலாந்து பேச்சுவார்த்தை நடாத்த தயார்னு சொல்லி வெளியேற்றப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக செய்திகளில் தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது இரண்டு துப்பாக்கி இரண்டு நபர்கள் வந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று அமெரிக்க வீரர்களாக காணப்படுகிறாங்க. இவங்க உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. ஆப் ஆப்கானிஸ்தானில் கூட்டு பாதுகா பாதுகாப்பு பணியின் போது அந்நாட்டு இராணுவத்தினர் கமாண்டோ படை வீரர் ஒருவர் திடீரென துப்பாக்கியில் கட்டத்தில் அமெரிக்க பாதுகாப்பு படை வீரர் இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவமாக அந்த சம்பவம் வரலாற்றில் பதியப்பட்ட செய்திகளாக காணப்படுகின்றது.
தொடர்ந்தும் பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்கள் தொகுப்புகளின் ஒரு ஆய்வு என்ற நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறீர்கள். Triple W dot Thamarai F M dot காமினூடாக இணைந்திருக்கின்றீர்கள்.
சிநேகிதியே, காதலில் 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 நிறமுண்டு. சகியே சிநேகிதியே, என் அன்பே அன்பே உனக்கும் நிறமுண்டு.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே, புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே. பச்சை நிறமே பச்சை நிறமே இலையின் இளமை பச்சை நிறமே, உந்தன் நரம்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே. கிளியில் காணும் கிளியின் மூக்கு, விடலை பெண்ணின் வெற்றிலை நாக்கு, புத்தம் புதிதாய் ரத்த ரோஜா பூமி தொடாத பிள்ளையின் பாதம். எல்லா சிவப்பும் உந்தன் கோபம், எல்லா சிவப்பும் உந்தன் கோபம். அந்திவானம் அரைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள். மாலை நிலவின் மரகத மஞ்சள் எல்லாம் தங்கும் உந்தன் நெஞ்சில். அலையில்லாத வாழி வண்ணம், முகிலில்லாத வானின் வண்ணம், மயிலின் கழுத்தில் வாழும் வண்ணம், குவளை பூவில் குழைத்த வண்ணம், ஊதா பூவில் ஊற்றிய வண்ணம், எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும், எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும்.
இரவின் நிறமே இரவின் நிறமே, கார்காலத்தின் மொத்த நிறமே, காக்கை சிறகில் காணும் நிறமே, பெண்மை எழுதும் கண்மை நிறமே, வெயிலில் பாடும் குயிலின் நிறமே, எல்லாம் சேர்ந்து கூந்தல் நிறமே, எல்லாம் சேர்ந்து கூந்தல் நிறமே. வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே, மழையில் உடையும் தும்பை நிறமே, வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே, விழியில் பாதி உள நிறமே, மழையில் உடையும் தும்பை நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே.
தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றீர்கள். இது உங்களின் தாமரை எஃப்எத்துடன் இணைந்திருக்கின்றீர்கள். Triple W dot Thamarai F M dot காமினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். தொகுப்புகளின் ஒரு ஆய்வு என்ற பகுதியினூடாக நாங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆம், நாங்கள் பார்த்த வரிசையில் ஈரானை ஈரானை தொடர் தொடர்ந்து சவுதி அரேபியாவை தாக்கு
பாருங்க, நம்ம அதை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஈரானை தொடர்ந்து சவுதி அரேபியாவின் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிங்க அவங்க பலத்த ஒரு
ஆமாம் ஆமாம் ஐஎஸ்ஐஎஸ் ஆ போட்டியின் மத்தியில் கூறியிருக்காங்க. அதை பற்றி எனக்கு விரிவாக பார்ப்போம் பயாஸ்.
ஓ நிச்சயமாக இப்போ பாருங்க.
ஈரானை தொடர்ந்து சவுதி அரேபியாவில் தாக்குதலை நடத்துவோம் என்று ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் அமைப்புகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் என்று.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் அதை பாருங்க, அதாவது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆள் இந்தியாவில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அவர் அப்படியே அதுக்காக வேண்டி அந்த நாட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ஆம் பயாஸ். ஆ ஆ குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கு செஞ்சிருக்கேன். அது மட்டுமில்லை, அது வீரராக இருக்கின்றார் தானே அவர், முன்னாள் கடற்படை வீரராக இருக்கின்றார் அவர்.
இந்திய கடற்படை வீரர்.
ஆம், முன்னாள் இந்திய கடற்படை வீரராக இருக்கின்றார் அவர். ஆ பயாஸ், அது மட்டுமில்லை பயாஸ், இன்னும் முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் பயாஸ். அதை பற்றி நாங்கள் மக்கள் மத்தியில் கூறித்தான் ஆக வேண்டும்.
அதாவது இப்போ அதெல்லாம் விட ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் நடக்கிற அரசியல்வாதிகளின் வன்முறைகள் எத்தனையோ விதமான இருக்குது.
ஆ இல்
அதை நான் அப்படி சொல்லலை, ஒரு நாட்டில் நடந்த ஒரு முறைகேடான ஒரு சம்பவம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேசில் அதிபர் அவர் அந்த அதிபர் பதவியிலிருந்து விலகிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம். அது மட்டும் இல்லை பயாஸ், இந்தியாவை சேர்ந்த பன்னிரெண்டு, அதாவது இங்கே இங்கிலாந்தில் தேர்தலில் வெற்றி பெற்ற சாதனை படைத்திருக்கின்றார்கள். பன்னெண்டு இந்திய பன்னெண்டு வம்சாவளி, அதாவது இந்திய வம்சாவளியை சேர்ந்த பன்னெண்டு பேர் அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் அவர்கள் வெற்றி பெற்று எம்பிக்களாக தெரிவாகியிருக்கின்றார்கள். அதுவும் மிகப்பெரிய சாதனையாக இருக்கின்றது பயாஸ். ஆ பயாஸ், அது மட்டுமில்லை, தொடர்ந்து பாடலை தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்கள் தாமரை தாமரை எஃப்ஓ தொடர்ந்து இணைந்திருக்கின்றீர்கள். தாமரை
இது உங்கள் Tamarai F M, W W dot Tamarai F M dot com.
பூவும் காத்தும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. நல்ல நல்ல நேரம் நம்மை வந்து சேரும். முத்து முத்து தீபம் நித்தம் ஒளி வீசும். அந்த வானம் வாழ்த்தும். பூவும் காத்தும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது.
கோடி கோடி கனவுகள் கண்டேன், கூடி வந்ததென்ன? காலம் நேரம் வாழ்த்தும் போது இனிமேல் கவலை என்ன? கோடி கோடி கனவுகள் கண்டேன், கூடி வந்ததென்ன? காலம் நேரம் வாழ்த்தும் போது இனிமேல் கவலை என்ன? நினைத்தது நடக்கிறது, என் நெஞ்சம் இனிக்கிறது. ஆனந்த மழையினிலே என் கண்கள் நனைகிறது. ஓ பூவும் காத்தும் சேரும் போது வாசம் வருகிறது. நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது. ஏணியாக ஏற்றி வைப்பேன் உலகில் நீ உயர, மாலை போட காத்து நிற்பேன் மகனே நீ ஜெயிக்க. ஏணியாக ஏற்றி வைப்பேன் உலகில் நீ உயர, மாலை போட காத்து நிற்பேன் மகனே நீ ஜெயிக்க. கோபுரம் நீயாக உன்னை தாங்கிடும் நிலமாவே, வெளிச்சத்தில் நீ வாழ என்